சாலையில் இரத்த கறையுடன் வீசிச் செல்லப்பட்ட வெட்டருவாள். கொலை செய்துவிட்டு மகிழ்ச்சியோடு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்த இளைஞர்கள் குறித்த சிசிடிவி காட்சி. பிடிக்க முயன்ற போது வழுக்கி விழுந்து இருவருக்கு மாவு கட்டு. தூத்துக்குடி சாத்தான்குளம் அருகே அமுதுண்ணாங்குடி கிராமத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய சந்துரு சில தினங்களுக்கு முன்பு நள்ளிரவில் அவர் வசிக்கும் பகுதியில் 5 பேர் கொண்ட கும்பலால் ஓட ஓட விரட்டிச் செல்லப்பட்டு வீட்டிற்குள் முகம் சிதைத்து கொலை செய்யப்பட்டார். Sathankulam DSP Subakumar, Thoothukudi rural DSP Sudhir உள்ளிட்ட போலீசார் நிகழ்விடத்திற்கு வந்து மோப்பநாய் உதவியுடன் கொலையாளிகள் குறித்து தேடி வந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் நிகழ்விடத்திற்கு சென்று அந்த வெட்டு அரிவாளை கைப்பற்றி கைரேகை நிபுணர்கள் மூலமாக தடயங்களை சேகரித்து கொலை கும்பலை தேடி வந்த நிலையில் சாத்தான்குளத்தை சேர்ந்த 24 வயதுடைய கிங்ஸ்டன் மற்றும் ஆகிய இருவரையும் கைது செய்தனர்.
மகாராஜா
வழுக்கி விழுந்து இருவருக்கும் கையில் முறிவு ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் காவல்துறையினரே அவர்களை அழைத்துச் சென்று மாவு கட்டு போட்டு விசாரித்து வருகிறார்கள்.